அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி சந்திர கிரகணமான இன்று என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, குறிப்பாக சிம்ம ராசினியர்களுக்கு இன்றைய நாளினுடைய கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இன்றைய நாளில் மேஷத்தில் குருவும், சிம்மத்தில் சுக்கிரனும், கன்னியில் கேதுவும், துலாம் ராசியில் சூரியன், புதன், செவ்வாய் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மகர ராசியில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் நிகழக்கூடிய இந்த தருணத்துல சந்திர கிரகணம் ஏற்படுதுங்க. அப்படிப்பட்ட இன்றைய நாளில் சிம்மராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சந்திர கிரகணத்தை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். 2023ஆம் ஆண்டான இந்த ஆண்டில் இந்தியாவில் ஒரே ஒரு சந்திர கிரகணம் மட்டுமே தெரியுங்க. அதாவது நிகழ்ந்து கொண்டிருக்கும் அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை சந்திர கிரகணம் நிகழ்கிறது. பௌர்ணமி திதி அஸ்வினி நட்சத்திரத்தில் ராகு கிரகஸ்த பார்சுவ சந்திர கிரகணம் நிகழ்ந்துங்க. கிரகண ஆரம்பம் இரவு 1:05 மணி, மத்தியமம் இரவு 1:44 மணி, கிரகண முடிவு இரவு 2:23 மணி. அஸ்வினி, ரேவதி, பரணி, மகம், மூலம் நட்சத்திரங்களிலும் சனிக்கிழமைகளிலும் பிறந்தவர்கள் கிரகண சாந்தி செய்து கொள்ள வேண்டுங்க. அதே மாதிரி இவர்கள் அனைவருமே இரவு 7:30 மணிக்கு மேல் எதுவும் சாப்பிடக்கூடாது. வயோதிகர்கள், குழந்தைகள், நோயாளிகள், கர்ப்பிணி பெண்கள் ஆகியோருக்கு விதிவிலக்கு உண்டு. கருவுற்ற பெண்மணிகள் சந்திர கிரகணத்தை பார்க்கக்கூடாது. கருவிலுள்ள சிசுக்கு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. சந்திர கிரகணம் பிடிக்கும் போது பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்வது மகத்தான புண்ணிய பலனை தருங்க. சந்திர கிரகணம் முடியும் போது தர்ப்பணம் போன்ற பித்ரு பூஜைகளை செய்தால் அதிகமான பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி சூரிய கிரகணம் பிடிக்கும் போது தர்ப்பணம் செய்வது அதிக நன்மைகளை ஏற்படுத்தி தரும். இந்த பித்ருக்களுக்கு நன்மை தீர்த்தார் கடன் செய்வது எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதாவது நீர்த்தார் கடன் தீர்க்கும் நாள் அன்று திருட்டு என்பதால் அதை இறந்தோருடன் தொடர்பு படுத்தி அதிக ஆதி மனிதன் என் மனம் இதுவரை அதிலிருந்து மனித எண்ணங்கள் மாறவில்லை, கருத்தும் மறையவில்லை. கதிரவன் தெற்கே திரும்பும் ஆடி மாதத்து அமாவாசை, நடுவில் நிற்கும் ஐப்பசி மாதத்து அமாவாசை, வடதிசை திரும்பும் தை மாதத்து அமாவாசை ஆகிய நாட்களில் இறந்தோர் பூமிக்கு வருவார் என்று நம்புவதால் அன்று அவர்களுக்கு படையலிட்டு திருப்தி செய்து அனுப்புகின்றனர். கடலில் நீராடுதலும் கடற்கரையில் வைத்து நீர்த்தார் கடன் தீர்த்தலும் உண்டு. அதே மாதிரி இந்த கிரகண நாட்களிலும் நீர்த்தார் கடன் செய்வது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்குங்க.
சந்திர கிரகமான இன்றைய நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதால எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுங்க. குறிப்பா பித்ருபாக்கியம் இல்லாதவர்களுக்கு பித்ருபாக்கிய யோகம் கிடைக்குங்க. குடும்பத்தில் ஏற்பட்டு வரும் சண்டை சச்சரவுகள் நீங்கி குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகளில் ஏற்பட்டு வரும் தடங்கல்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. உத்தியோகம் மற்றும் தொழிலில் ஏற்பட்டு வரும் பின்னடைவுகள், தேவையில்லாத நஷ்டங்கள், குழப்பங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. குறிப்பாக சந்திர கிரகமான இன்றைய நாளில் கிரகணம் முடியும் போது முன்னோர்களை வழிபடுவதால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளும் முன்னோர்களும் மகான்களும் ரிஷிகளும் நமக்கு அறிவுறுத்தியிருக்காங்க. அந்த வகையில பரிகாரத்தை நாம் செய்வதன் மூலமாக நம்மளுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பதை தான் இந்த பதிவுல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இவ்வளவு மேன்மைகள் கொண்ட சந்திர கிரகணம் நிகழக்கூடிய இன்றைய நாளில் முன்னோர்களை வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படுங்க. சிம்மராசி சேர்ந்தவர்களுக்கு இந்த இன்றைய நாளில் என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசியில் ஒரு சுபகிரகம் இருப்பதும் அந்த சுபகிரகத்தை இன்னொரு சுபகிரகமான குரு பார்ப்பதும் அற்புதமான ஒரு அமைப்பா அமைஞ்சிருக்குதுங்க. இதனால் உங்களுடைய கௌரவம் அதிகரிக்க இருக்குது, செல்வாக்கும் கூட இருக்குதுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் தலை தூக்குங்க. பொருளாதாரம் அதிகரிக்க இருக்குது. உடல் நலன் சீராகுங்க. கடந்த சில மாதங்களாக என் வருடங்களாக கூட உடல் உபாதைகளால் அவதிப்பட்டு வரும் சிம்ம ராசியினருக்கு இந்த காலகட்டம் எண்ணற்ற முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. குறிப்பா இன்றைய நாளில் உங்களுடைய முன்னோர்களை வழிபடுவதன் மூலமாக புத்திரபாக்கிய யோகம் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. குடும்பத்தில் ஏற்பட்டு வரும் சுபகாரிய தடங்கல்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டு இருக்குதுங்க. சிம்மராசினியர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல லாபமும் கிடைக்க இருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசினருக்கு அந்த முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் கிடைப்பது எதிர்பாராத முன்னேற்றத்தை உங்களுக்கு எடுத்து காட்டுதுங்க. வாய்ப்புகள் தானாக கிடைக்க இருக்குதுங்க. இவ்வளவு காலமாக வாய்ப்புகளை தேடி நீங்கள் அலைந்த காலம் போய் இனி வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. சிம்மராசினியர்களுக்கு வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு பணம் பிரச்சனை இல்லாமல் இருக்குங்க. குறிப்பா ஐடி தொழில், பத்திரிகை தொழில், ஆடிட்டர் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் பெற இருக்குது. வாய்ப்புகளை தேடி நீங்கள் அலைந்த காலம் போய் வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குதுங்க. சிம்மராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவை எதிர்பாராத நேரத்தில் உங்களை தேடி வர இருக்குதுங்க.
இது உங்களுக்கு எண்ணற்ற மகிழ்ச்சியை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் நீங்க இருக்குதுங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் அல்லது மனைவியை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. சிம்மராசினியர்கள் இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது வெளியூர் பயணம் அதிகரிக்குங்க. இதனால் அலைச்சல் அதிகரிக்க இருக்குது. இருந்தாலும் கூட இந்த பயணங்கள் உங்களுக்கு நன்மைகளையே ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்குங்க. 8இல் ராகு தொடர்வதால தீய கனவு தொல்லை வருங்க. தூக்கமின்மை அலக்களிக்குங்க. பேச்சில் நிதானம் தேவைங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். மேலதிகாரிகளிடம் எச்சரிக்கையோடு இருங்க. அவர்களிடம் வாக்குவாதமோ அல்லது வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே மாதிரி சிம்மராசினியர்களுக்கு இந்த சந்திர கிரகணம் நிகழக்கூடிய இந்த 28ஆம் தேதி காலை 7:31 மணி வரை சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த சந்திராஷ்டம தினங்கள்ல பேச்சில் கவனமாக இருங்க. வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாங்க. இயன்றளவு மௌனமாக இருப்பது நல்லது. அதே மாதிரி இந்த சந்திராஷ்டம தினங்கள்ல தொலைதூர பயணத்தையோ இரவு நேர பயணத்தையோ அல்லது நீண்ட நேர பயணத்தையோ நீங்கள் மேற்கொள்ள வேண்டாங்க. முக்கியமான ஆவணங்களை இன்றைய நாளில் கையெழுத்து விட வேண்டாம். முக்கியமான ஒரு நல்ல காரியங்களையும் சந்திராஷ்டம தினங்களில் நீங்கள் மேற்கொள்ளாமல் இருப்பது மிகவும் நல்லதுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத வீண் சிக்கல்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுவிடும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே மாதிரி சிம்மராசினியர்களுக்கு இந்த சந்திர கிரகணம் நிகழக்கூடிய இந்த காலகட்டங்களில் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஆதித்ய ஹிருதயம் ஒரு சூரிய வழிபாடும் சிவாலய வழிபாடும் அற்புதமான பலனை தருங்க. அது மட்டும் இல்லாம இந்த கிரகணம் முடியும் போது முன்னோர்களை வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு.